ஸ்ரீமதே ராமானுசாய நம. ஸ்ரீ வரவரமுனயே நம. ஸ்ரீ ஸ்தலசயன மகா குரவே நம. கடந்த சில நாட்களாக ஸ்ரீ கூரத்தாழ்வான் அருளிச் செய்த அதிமானுஷஸ்தவம் என்னும் கிரந்தத்தை அனுபவித்து வந்தோம். அதில் அதிமானுஷஸ்தவம் எங்கே வெளிப்படுகிறது, எந்த அவதாரத்தை வெளிப்படுகிறது என்றால் பெரும்பாலும் கிருஷ்ணாவதாரத்தில் தான் நான் அனுபவிக்க முடியும். ராமாவதாரம் தர்ம நெறியிலும் தர்மத்தை நிலைநாட்டுவதிலும் தயாள குணம் தர்ம குணத்திலும் இருப்பதை நாம் அறிவோம். ஆனால் பிறந்த நிலையிலிருந்து பரஞ்சோதி ஆதியஞ்சோதிக்கு எழுந்தருளும் வரை அத்தனை சேஷ்டிதங்களையும் நாம் கிருஷ்ணாவதாரத்தில் பரிபூர்ணமாக அனுபவிக்க முடியும். கடந்த சில நாட்களாக நாம் அனுபவித்து வந்தோம். ஒரு உதாரணம் ஒரே உதாரணம் சொல்லலாம். அதாவது குழந்தை பிறந்துட்டான் கிருஷ்ணன், வசுதேவன் வீட்டுக்கு வந்தாச்சு. ஒருத்தி மகனாக பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாக ஒழித்து வளர அப்படின்ட்டு வந்தாச்சு. ஒரு வீட்டில் பிறந்து இன்னொரு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்த உடனேயே குழந்தைக்கு இது பண்ணி பேராட்டு வண்ணமாடங்கள் செய்வதற்கு கோஷ்டியூரில் வந்து பட்ட இது பட்டர்பிரான் சொன்ன மாதிரி அவர் பேரெல்லாம் வச்சாச்சு. பேர் வச்ச உடனே கிருஷ்ணனுக்கு இது அடுத்தது வந்து குழந்தைய பால் விட்டு தொட்டில விட்டு போகிறா. குழந்தை இப்போ எவ்வளோ எவ்வளோ உயரத்துலேயும் எவ்வளோ நீளத்துலையும் இருந்தது? நம்ம கையால் வந்து ஒரு முழ நீளத்துக்கு இருந்திருக்கும் குழந்தை அதிகபட்சம் போனாக்க. அந்த குழந்தைக்கு வந்து அசுரனால் ஏவப்பட்ட ஹம்சனால் ஏவப்பட்ட பூதனையானவர் பால் பால் புகட்ட வரும்பொழுது அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு போனாள். அந்த குழந்தைக்கு தெரியாதான்னு அப்போவே ஆரம்பிச்சுட்டார். ஃபஸ்ட்டு முதல் முதலில் அம்மா அவனே பாலையும் சேர்த்து அவள் உயிரையும் சேர்த்து குடித்தாராம். பேச்சு மலையுண்ணக்கண்டு பின்னையும் இல்லாத நெஞ்சம் அப்படின்ட்டு ஆழ பெரியாழ் அருளி செய்கிறார். கிருஷ்ணாவதார் முழுதான சேஷ்டிதங்களை அனுபவிக்க வேண்டுமென்றால் நான் பெரியாழ்வாரே நமக்கு கதி, அவரை விட்டால் நமக்கு வேறு கதியே கிடையாது. அவ்வளோ அருமையாகும். குழந்தை பிறந்து பல்மலச்சரத்திலேருந்து வந்து அத்தனை பேரும் பாடிண்டு இருக்கிறது வந்து இந்த பெரியாழ்வார் தான். இந்த நன்றாக இன்னும் சில பல நாட்களில் ஒவ்வொரு அவதாரமாக பெரியாழ்வார் திருமொழியை நாம் அனு அனுபவிக்கும் பொழுது கிருஷ்ணன் வந்து கண்முன்னே நடனமாடுவான். இப்போது நாம் ஆரம்பிப்பது என்னவென்றால், அவர் மாலரிஞ்சோ அரங்கம் நீங்கி மாலிரும் சோலை செல்லும் பொழுது மூ மாலிரும் சோலையிலும் மூன்று ஸ்தவங்கள் செய்ததை நாம் அறிவோம். முதலில் வைகுண்டஸ்தவம், அதுக்கு அடுத்து அதிமானுஷஸ்தவம். வைகுண்டஸ்தவம் நூற்றி முப்பது பாட்டு இருக்கும், நூற்றி இருபத்தி மூணு நூற்றி முப்பது பா ஸ்லோகங்கள். அதிமானுஷம் அறுபத்தி ரெண்டு ஸ்லோகங்களை கொண்டது. அங்கே போன உடனே சுந்தரபாகுவோட எளிமையில் மலை அழகிலையும் சுந்தரபாகுவின் சுந்தர தோழனின் அழகிலையும் ஈடுபட்டு அவரோட முக்கியமான ஒரு பிரார்த்தனையை உண்டு சுந்தர தோழன்ட்டு வைக்கிறார் எம்பெரும் ஆழ்வான். அது என்ன? நான் எம்பெருமானார் திருவரங்கம் நீங்கி திருநாராயணபுரத்தில் எழுந்தருளியுள்ளார், நானோ அவரை பிரிந்து வாடுகின்றேன், அவர் நிழலில் திருவடிகளில் எனக்கு வாழ்ச்சி வேண்டும். வாழ்ச்சின்னா அவர் சேவகம் செய்ய வேண்டும், அவர் திருவடியே தஞ்சம், எனக்கு அவரை மறுபடியும் எங்களை சேர்த்து வைப்பாயாகங்கிற மாதிரி இந்த ஸ்தவத்தில் ஈடுகட்டுற அருளி செய்கிறார் இந்த சுந்தரபாகு ஸ்தவம்னு. இது நூற்றி முப்பத்தி ரெண்டு ஸ்லோகங்களை கொண்டது. ஒவ்வொரு ஸ்லோகமும் மிக அருமையாக இருக்கும். அதாவது நூ முதலில் ஐந்து எழுபது ஸ்லோகங்கள் வந்து மலை, நதி, அப்சர ஸ்திரீகள், அப்புறம் யானை, மிருகங்கள், அதெல்லாம் வந்து அரு சொல்லுவார், ஸ்லோகிட்ட ஸ்லோகமிட்டு ஸ்லோகமிட்டு அருளுவார். அடுத்து கொஞ்சம் ஸ்லோகங்களில் சுந்தரத்தோழனோட அழகையும் இதையும் அனு அது பண்ணுவார். சில ப அதுக்கு பிறகு வைகுண்டத்தின் நிலைமைகளையும், வைகுண்ட கத்தியத்தெல்லாம் எப்படி இருக்கும், வைகுண்டத்தின் நிலைமையையும் அதுகளை பற்றி அருளி செய்வார். பிறகு போக போக பல அவதாரங்கள், மத்சாவதாரம் ஒரு பத்து அவதாரங்களை அருளி செய்வார். சில விஷயங்கள் இதில் வந்து அவதாரங்களை பேசும் பொழுது அதிமானுஷஸ்தவத்தில் என்ன நிகழ்ச்சி நிகழ்ந்ததோ அதுவே மறுபடியும் வரலாம். அதனால் வந்தால் தப்பே கிடையாது. ஏன்னா கூரத்தாழ்வான் தெரியாது, நம்ம பாடிட போகிறோம். கூரத்தாழ்வான் வந்து அப்பேற்பட்டவர் கூரத்தாழ்வான். அப்பேற்பட்ட கூ கூரத்தாழ்வானின் அதிமானுஷ ஸ்தவத்தை நாம் கொஞ்சம் அனுபவிப்போம். அதாவது நூற்றி முப்பத்தி ரெண்டு ஸ்லோகங்களுடையது. முடிந்த வரையில் அடியன் கிரகித்த வரையில் கிரகித்து கொண்ட வரையில் நான் சொல்லி உப சொல்லுகிறேன். குற்றங்கள் குறைகள் நிறையாக இருக்கலாம். அதை நீங்களும் பாகவதர்களாய் நீங்கள் இதை க்ஷமித்து அருள வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த சுந்தரபாக ஸ்லோக சோஸ்திரத்தை சுந்தரபாகு ஸ்தவத்தை ஆரம்பிக்கிறேன். நூற்றி முப்பத்தி ரெண்டு ஸ்லோகங்கள் சொல்ல முடியலைன்னாலும் அங்கங்கே அப்பப்பொழுது எது எது நம்ம நல்லா இருக்குமோ நம்ம அனுபவிக்க வேண்டிய அதை அனுபவித்து கேட்கலாம்.
ஸ்ரீமதே ஸ்ரீமதே ராமா ஸ்ரீ ஸ்ரீவத்ஸ சிம்ஹ மிஸ்ரேபியோ நம உக்தி மதீமகே யதுஸ்திர ஸ்திரீ கண்டே யாந்தி மங்களசூத்திரதாம் அப்படின்னு தனியன். இது கூரத்தாழ்வேன் தனியன். இது அடுத்து சொல்கிற முதல் ஸ்லோகத்தில் வந்து ஸ்ரீமந்தௌ ஹரிசரணோ சமாசிரிதோகம் ஸ்ரீ ராமாவர்ஜ முனீந்திரலப்த போதக நிர்பீகதஸ்த ஐக சுந்தரோ ரூபாகும் சோஷ்யே தச்சரண விலோகனாபி லாட்சி அப்படின்ட்டு இந்த ஸ்லோகத்தை அருளி செய்கிறார். முதல் ஸ்லோகம். இதில் என்னன்னாக்க முதல் ஸ்லோகத்தில் வந்து ஒவ்வொரு ஸ்லோகம் ஆரம்பிக்கும் பொழுதும் இவர் வந்து திருமலை நாயகரே, திருமலையின் தலைவரே, சுந்தர தோளுடையானே, அழகரேன்னு அப்படி ஆரம்பித்து ஆரம்பித்து ஒவ்வொரு ஸ்லோகத்திலையும் ஆரம்பிக்கக்கூடிய விஷயங்கள் இது. நாம் பல இடங்களில் அழகரே, சுந்தர தோளுடையானே, திருமலையின் அழகரே என்று விழிப்பதை மறந்துவிட்டாலும் அவர்கள் விழித்து பாடிய ஒவ்வொரு ஸ்லோகங்களும் திருமலை திருமலை அழகரே, கள்ளழகரே, திருமாலின் ஜோலைக்கதிபதியே என்று வர்ணித்து கூறியதுதான் பாடியுள்ளார். அந்த ஸ்லோகமிட்டு அருளியுள்ளார். நாம் சில இடங்களில் இந்த வார்த்தைகளை சொல்ல மறந்தாலும் இது அத்தனையுமே திருமாலிருஞ்சோலை அழகரை விழித்து ஒவ்வொரு பாசுரத்திலையும் கூறியதாக நாம் நினைத்து கொள்ள வேண்டும். இப்போ முதல் ஸ்லோகத்தில் வந்து சொல்கிற அழகரே, எம்பெருமானார் திருவரங்கம் நீங்கி திரு திருநாராயணபுரத்தில் வசித்து வருகின்றார். அவர் எல்லா திருவரங்கம் அடியேனுக்கு உகக்கவில்லை. அடியேனும் திருவரங்கம் நீங்கி திருமாலிருஞ்சோலை தேவரின் மலையடிவாரத்தில் வந்து நின்றோம். எங்களுக்கு நீ செய்ய வேண்டிய உபகாரம் என்ன என்றால், நான் எப்பொழுதும் எம்பெருமானாரை சேவிக்கப்பெற வேணும் என்று இந்த சவஸ்தின் பயனாக எனக்கு நீ என்ன தரணும்? எம்பெருமானாருடைய திருவடி நிழலில் வாழ்ச்சி தமக்கு கிடைக்கப்பட்டதாக வேண்டும் என்று எம்பெருமானார் திருவடி சே எம்பெருமானார் கூப்பிடு ஸ்ரீரங்கத்துக்கு வந்துடட்டும். என்னையும் ஸ்ரீரங்கத்தை கடைசி ஸ்லோகத்தில் வரும் இது நூற்றி முப்பத்தி ரெண்டாவது ஸ்லோகத்தில் எம்பெருமானார் திரு ஸ்ரீரங்கம் வரட்டும், அடியனும் ஸ்ரீரங்கத்தில் போய் அந்த ஊர்களில் ஒரே நிலைகளிலோ ராமானுஜர் நானும் ஒரு இடத்திலோ அவர் திருமாளிகையிலோ நாங்கள் இரண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்திருந்து அவர் சொல்ல வியாக்கியானங்கள் சொல்ல சொல்ல அடியோங்களும் அனுபவித்தருள அந்த பாக்கியத்தை எங்களிருந்து சேர்த்து வைக்க வேண்டும் அப்படின்னு ஆர்த்தி பொங்க சொல்லி ஸ்லோகமிட்டவர்கள் கூரத்தாழ் முதல் ஸ்லோகத்தில். ரெண்டாவது ஸ்லோகம் சுந்தராயத பஜம் பஜாமஹே விஷசண்டமய அத்ரிமாஸ்ரிதம் எத்திர சுப்பிரதித சுப்பிரதித தனு எத்திர சுப்பிரதித தனுரூபகா என்று நூபுரகங்கையை பற்றி விசாரித்து பாடுகிறார், சொல்கிறார். அதாவது இன்னும் இது கதலி, அதில் என்னன்னாக்க ஏன் திருமாலிருஞ்சோலைன்னு வருது, ஒரு மலையாச்சே, மரங்கள்லாம் அங்கே இருக்கும் பொழுது மரங்கள்லாம் அங்கே இருக்கச்ச ஒரே இதுவாக இருக்குது, மலை காடான்னா இருக்கணும், மலைகள் கல் மலை எதுவும், அது எப்படி சோலை மலையாச்சே அப்படின்னு கேட்கச்ச கதலி மரம், பகுள மரம், ஜம்பூபுக மரம், விஷங்கள் எல்லா மரமும் நிறையா வாசனை மரங்கள், தேவையான மரங்கள் அத்தனையுமே இருக்குது. இந்த மரங்களில் வந்து ஏன் இப்படி மரமாக இருக்குன்னா, ஒவ்வொரு மரமும் ஒன்றைக்கொன்று நெருக்கடித்து கொண்டு நிற்பதால் அது சோலை ஆயிடுத்தான். எப்பேற்பட்ட சோலை? அழகான மனம் வீசக்கூடிய மரங்கள் சூழ்ந்த காடுகள்னு சொல்லக்கூடாதான். அது இது நெருக்கி அடித்து மனம் வீசுவதனால் இது மகா பூஞ்சோலை மாறி ஆனது என்று திருமாலிருஞ்சோலையை பற்றி இந்த ஸ்லோகத்தில் வர்ணிக்கிறார். அதாவது அதான் திருமாலிரும் சோலை என்பதுன்ட்டு. அப்புறம் அங்கே ஒரு ஆறு பாயிருது, அதுக்கு சிலம்பாறு என்று பெயர். நூ நூபுர கங்கை திருமா திரு திருவிக்கிரமாவதாரத்தில் அவன் காலில் திருவிக்கிரமாவதாரம் எடுத்துட்டா எம்பெருமான், அவர் காலில் சலங்கை இருக்கு. சலங்கை ரெண்டு இடங்களில் வரும். வராக அவதாரத்தில் ஒன்று வரும், திருவிக்கிரம அவதாரத்துலேயும் ஒன்று வரும். கல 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 கலன்னு சிலம்பு வந்து மேருமெல்லாம் அதிர்ந்து தான் வராக அவதாரம் எடுத்துன்னு பிரம்மாண்டமாக ஆகிருதே வரைச்ச அப்பேற்பட்ட அப்போ எடுத்து கலகலன்னு சிலம்பு ஒன்று இருக்குது அவர் காதில். இப்போ சிலம்பாறு என்று வருணிக்கும் இடத்திலும் அந்த இடத்திலும் ஒரு திருவிக்கிரமாவதாரத்தில் காலில் சிலம்பணிந்து கொண்டு திருவிக்கிரமாவதாரம் தொடங்கிவிட்டது. ஓரடி வந்து பூமி அளவும் அளக்க, மற்றொரு அடி வானுலகம் நோக்கி உயர உயர்ந்து கொண்டே இருந்தது. சத்தியலோகம் வரும்பொழுது பிரம்மன் என்ன செஞ்சானா, அந்த காலில் கங்கை நீரை விட்டு அலம்பி சுத்தம் செஞ்சு பூஜை பண்ணானான். ஸ்ரீ இந்த இது அது வந்து ஒரு ஸ்ரீபாதீர்த்தம் நம்ம எல்லாருக்குமே. அதான் கங்கை கங்கையாக பிர பிரவகித்து பூமியில் இன்றளவும் ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஏன் சிலம்பார் என்று சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படிங்கிற பட்சத்தில், திருவிக்கிரமாவதாரம் நடந்திருக்கும் பொழுது அவர் காலில் அணிந்துள்ள சிலம்பில், சிலம்புக்கு பேர் நூபுரம்னு பேர். பிரம்மன் கால் அலம்பி அவருக்கு ஸ்ரீபாதீர்த்தம், அதாவது பாத்தியம், அர்க்கம் பாத்தியம்னு சொல்கிற மாதிரி கால் பாத்தியம் இது பண்ணி நம்ம தினம் பெருமாள் திருவடி திருவாரணத்தில் அர்க்கியம் பாத்தியம் ஆச்சமணியம்னு செய்வோம். பாத்தியம் சமர்ப்பேன் பாத்தியம் சமர்ப்பேன் அப்படின்னாக்க திருக்கால் விளக்கேறு திருக்கால் விளக்கேறல வேணும்னு. அதே போல் திருமாலின் திருக்கால்களை விளக்கியருளும் பொழுது அந்த நீரானது நூபுரம் என்ற அந்த சிலம்பில் பட்டு அது சிலம்பாறு ஆனது என்று அதற்கு சிலம்பாறு என்று பெயர் பெற்றான். மகா புண்ணியமான நதி. பின்னாடி ஒரு இடத்துல சொல்லுவ பெருமாள், ஒரு ராஜா போகிறோம் இங்கே குளிச்சுட்டு போ அப்படின்னு ஒருத்தனை கூப்பிட்டு என்ன அப்போ வந்து பெ பெருகின கங்கையாதால் சிலம்பாறு என்று பெயர் பெற்றதான். பெரியாழ்வார் தன் திருமொழியில் சிலம்பார்க்கு வந்து தெய்வ மகளிர்களோடும் சீர் சிலம்பாறுபாயும் திருமாலிருஞ்சோலையே அப்படின்ட்டு இப்பேற்பட்ட வந்து அழகான தெய்வ மகளிரோடு நம்பாரும் பார்க்க வந்து சீ சிலம்பாறுபாயும் திருமாலிருஞ்சோலைன்னு பெரியாழ்வார் அனுசந்திக்கும் சொல்கிற ப பாடுறார். ஆண்டாள் என்ன சொல்கிறான்னா, அவளுக்கு இதுவளா பெரியாழ்வார் பெரியாழ்வார் பெற்ற பெண்பிள்ளை ஆச்சாவ, அதனால் ஆண்டாள் என்ன சொல்கிறா அப்படின்னாக்க, சந்தொடுகாரகிலும் சுமந்து தடங்கள் பொருத வந்திழையும் சிலம்பாருடைய மாலிருஞ்சோலை அப்படின்னு பாடுறாவ. அதாவது அப்பேற்பட்ட அழகான சோலைகளாகும் மாலை இந்த இந்த திருமாலிருஞ்சோலை. இன்று இரண்டு ஸ்லோகங்களோடு முடித்துக் கொள்வோம். நாளை மீண்டும் அனுபவிக்கலாம். அடியேன் ஸ்ரீனிவாசர் ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். கூரத்தாழ்வான் திருவடிகளே சரணம். அடியேன் ஸ்ரீனிவாச ராமானுஜதாசன்.